sandilyanin Rajathilakam Aththiyayam 32 Olaik Kuviyal. கடல் மல்லை கட்டழகி மைவிழி படுத்திருந்த பஞ்சனைக்கு கீழே பற்பல ஓலைச்சுவடிகள் பரப்பப்பட்டு கிடந்ததை பார்த்ததும் சிறிது வியப்பை அடைந்தான் பல்லவ இளவல். ஓலைச்சுவடிகளை வைக்க தகுந்த இடம் படுக்கும் பஞ்சனைக்கு கீழ்ப்புறம் அல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. ஓலைச்சுவடிகளை சாதாரணமாக பயபக்தியுடனும் பாதுகாப்புடனும் வைக்க வேண்டியது அவசியமாய் இருக்க, அவற்றை குப்பை போல் கட்டிலுக்கு கீழே கொட்டியிருப்பதை ஆச்சாரியர் எப்படி ஒப்புக்கொண்டார் என்ற கேள்வியை உள்ளத்தை எழுப்பிக் கொண்ட பல்லவ இளவலுக்கு விடையேதும் கிடைக்கவில்லை. அத்துடன் கதவை சாத்தியவன் தன்னிடம் கட்டிலின் அடியிலிருந்த ஓலைச் சுவடிகளை காட்டிய மைவிழி அதில் வெடிமோட்சம் இருப்பதாக கூறியதும் அவன் வியப்பை அதிகப்படுத்தவே செய்தன. தவிர அவள் வெடிமோட்சத்தை பற்றி இரவில் விவரிப்பதாக கூறி முடிவு கட்டி விட்டதும், பகலில் சொல்லுவதில் ஆபத்து ஏதோ இருப்பதாக குறிப்பிட்டதும் அவன் மனதில் பலவித யோசனைகளை கிளறிவிட்டது. தான் ஒரு முழு இரவிலும் காலையிலும் கண்டுபிடிக்க முடியாத என்ன ரகசியத்தை மைவிழி கண்டுபிடித்திருப்பாள் என்ற யோசனை அவன் மன உச்சியில் எழுந்து நின்றது. அதன் விளைவாக ஏற்பட்ட ஆர்வத்தால் வினவினான். கதவுதான் தாளிட்டிருக்கிறதே மைவிழி, சொன்னால் என்ன என்று. மைவிழி அவனை நோக்கி தலையை மட்டும் திருப்பி, இந்த மாளிகையில் கதவுகளோ சுவர்களோ பெரும் தடை அல்ல என்று கூறினாள். பல்லவ இளவலுக்கு இன்னும் வியப்பு அதிகமானது. அப்படியானால் என்று இழுத்து வாசகத்தை முடிக்காமல் தொங்கிவிட்டான். கண்காணிப்பு பலமாயிருக்கிறது என்றாள் மைவிழி. எப்படி தெரியும் உனக்கு? நான் இல்லாத சமயத்தில் யாராவது உள்ளே நடப்பதை கண்காணித்தார்களா? இல்லை, அப்படி எதுவும் பகிரங்கமாக நடக்கவில்லை. திடீரென்று பணிமக்கள் யாராவது வருகிறார்கள். கதவை லேசாக திறந்து ஏதாவது தேவையா என்று விசாரிக்கிறார்கள். பிறகு கதவு சாத்தப்படுகிறது. கதவோரமாக யாரோ அப்புறம் நிற்பது போல் தோன்றுகிறது எனக்கு. வீண் பிரமை. பிரமை அல்ல, நிச்சயம் நமது ஒவ்வொரு அசைவும் கவனிக்கப்படுகிறது. இதை கேட்ட இளவரசன் சிறிது சிந்தனையில் இறங்கினான். திடீரென சென்று சரேலன தாழை நீக்கி கதவையும் திறந்தான். கதவுகளுக்கு வெளியே யாரையும் காணோம். அந்த கட்டின் பெரிய கூடம் வெறிச்சென்று கிடந்தது. பிறகு கதவை திறந்தபடி போட்டு மீண்டும் மைவிழி படுத்திருந்த கட்டிலண்டை வந்து ராஜசிம்மன் கூறினான், பார்த்தாயா மைவிழி, கதவுக்கு வெளியே யாரும் இல்லை, கூடம் வெறிச்சிட்டு கிடக்கிறது.
குறுகிப்படுத்த நிலையிலிருந்து சற்று நிமிர்ந்து ஒரு கையை தலையில் ஊன்றி ஒருக்களித்த வண்ணம் பஞ்சனையில் சாய்ந்து திரும்பி திறந்த கதவை நோக்கினாள் மைவிழி. ராஜசிம்மன் கூறியபடி கூடத்தில் யாருமில்லை என்றாலும் அவள் மனதில் இருந்த உறுதி சிறிதும் தளரவில்லை. ஆகவே அவள் இளவரசை நோக்கி, இப்பொழுது யாரும் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் நீங்கள் வரும் முன்பு அடிக்கடி இக்கதவின் முன்பாக ஆள் நடமாட்டம் இருந்தது. அந்த நடமாட்டத்தில் எனக்கு சந்தேகம் இருந்ததால் தான் கதவை சாத்தி தாழிட்டு அறையை ஆராய்ந்தேன். கட்டிலில் பஞ்சனை விரிக்கப்பட்டிருந்த முறை விசித்திரமாய் இருந்தது. அதன் மீதிருந்த விரிப்பு புதிதாயிருந்தது. ஆகவே கட்டிலுக்கு அடியில் பார்த்தேன். கட்டிலுக்கு அடியில் ஓலைச்சுவடிகள் இருந்தன. ஓலைச்சுவடிகளை வைக்க இடம் இது அல்லாததால் அவற்றில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்க்க ஆசைப்பட்டேன். அதற்கு பூர்வாங்கமாக கதவை தாழிட்டு சேலையை பிரித்து கட்டிக்கொண்டேன். யாராவது கண்காணித்தாலும் சேலை கட்டிக்கொள்வதற்காகத்தான் கதவு தாழிடப்படுகிறது என்று நினைத்துக் கொள்ளட்டும் என்று அப்படி செய்தேன். அப்படியே சிறிது நேரத்தை ஓட்டிவிட்டு அடியிலிருந்த ஓலைச்சுவடிகளை பார்த்தேன். கட்டுக்கட்டாக எடுத்து ஏதேதோ ஸ்லோகங்கள் எழுதப்பட்டிருந்தன பலவற்றில். எனக்கு அவை ஏதும் விளங்கவே இல்லை. ஆனால் விளங்கிய ஓலைச்சுவடி நாலைந்து கட்டிலுக்கு அடியில் கிடந்தது. அதை மீண்டும் அந்த இடத்திலேயே வைத்து மற்ற சுவடிகளை அதன் மீது போட்டேன். பிறகு மறுபடியும் சென்று கதவை திறந்தேன். கதவை திறக்கும் முன்பு அவசரமாக யாரோ சென்ற காலரவம் என் காதில் விழுந்தது. இதுதான் நடந்த கதை என்று விளக்கினாள். அவள் விளக்கம் அவனுக்கு வியப்பை தருவதாயிருந்தது. இப்பொழுது அந்த ஓலையை பார்த்தால் என்ன என்று வினவினான் பல்லவன். நான் தான் முன்பே சொன்னேனே, அதில் ஆபத்து இருக்கிறது என்று என்றாள் மைவிழி. அந்த ஆபத்து இரவில் மட்டும் விலகிவிடுமா என்று வினவினான் இளவல். இந்த ஓலைக்குவியலை போட்டவர்கள் அப்படித்தான் நினைத்திருக்க வேண்டும். இதை கேட்டதும் இளவரசனுக்கே தூக்கி வாரி போட்டது. அவன் கண்களில் ஒரு வினாடி அதிர்ச்சியின் சாயை படர்ந்தது. இதை வேண்டுமென்றே யாரோ குவித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? நினைக்கவில்லை, உண்மைதான் என்றாள் மைவிழி. எப்படி தெரியும் உனக்கு? இந்த அறையில் இரவில் தான் நான் தங்கியிருக்கிறேன். நான் கவனிக்காதது உனக்கு மட்டும் புலப்பட்டு விட்டதா என்று கேட்டான். ஆம். அப்படி என்ன பெரும் தகுதி உனக்கு? பெண் என்ற தகுதி என்று மைவிழி லேசாக புன்முறுவல் காட்டினாள். அத்துடன் மேலும் சொன்னாள், இரவில் உங்களுக்கு அறையை திறந்து விட்டார்கள், படுத்து உறங்கிவிட்டீர்கள். ஆனால் நான் காலையில் வந்திருக்கிறேன். என்னை சிற்றுண்டி அருந்த அழைத்தார்கள். வருவதை கூறிவிட்டு நீங்கள் படுத்திருந்த பஞ்சனையை தட்டி சுருட்டினேன். அதில் தூசி விழுந்ததால் அறை மூலையில் இருந்த துடப்பத்தை எடுத்து அறையை விளக்கினேன்.
நீயா விளக்கினாயா என்று வினவினான் வியப்பு தகுந்த குரலில் இளவல். மைவிழி அவனை பார்த்து மெல்ல நகைத்தாள். ஏன், நான் விளக்கக்கூடாதா என்றும் கேட்டாள். இளவரசனை நாளை மணக்கப் போகிறவள் என்று சீறினான் இளவரசன். அதனால் என்ன? ராணி பணிப்பெண் அல்ல. எந்த ராணியும் கணவனுக்கு பணிப்பெண்தான். நீங்கள் என்னை மணந்து மண்டல அதிபதியானாலும் பணிப்பெண்கள் பலர் எனக்கிருந்தாலும் அவசியமிருந்தால் நான் அறையை விளக்கத்தான் செய்வேன். சில சில வேலை சில சில ஜன்மங்களுக்கு இயற்கை, அதிலிருந்து அவர்கள் விடுபடவே முடியாது என்ற மைவிழி, அது கிடக்கட்டும் இளவரசே, உங்களுக்கு நீங்கள் இருக்கும் இடத்திற்கு நான் எந்த பணியைத்தான் செய்ய மாட்டேன் என்று கேட்டு மேலும் தொடர்ந்தாள். அறையை விளக்கினேனா என்று. ம் என்றான் இளவல். அவள் பெருந்தமையை தன்னிடம் அவள் கொண்டுள்ள காதலின் வலிமையை நினைத்து, இவளுக்கு நான் என்ன பிரதி செய்ய முடியும் என்று கேள்வி கேட்டு ஏங்கிக் கொண்டிருந்தது அவன் மனது. ஆனால் இளவரசன் உள்ளத்தில் ஓடிய எண்ணங்களை பற்றி கவலைப்பட்டாள் இல்லை மைவிழி. ஓலைச்சுவடிகளை பற்றிய செய்தியை விளக்கினாள். அரைக்கதவை சாத்திக் கொண்டு விளக்கினேன். அப்பொழுது கட்டிலின் கீழ் ஏதுமில்லை. சிற்றுண்டி வேண்டாம் என்று சொன்னேன். பணிப்பெண்கள் கேட்கவே இல்லை. அவர்களுடன் வேண்டா வெறுப்பாகச் சென்று பால் மட்டும் சிறிது நேரம் அருந்தி மீண்டேன். நான் திரும்பிய போது பஞ்சனை மீண்டும் விரித்திருந்தது. அதில் புதிதாக ஒரு பட்டாடையும் விரித்து கட்டிலின் அடியை மறைத்து தொங்கியிருந்தது. இது என்ன புதிதாக இருக்கிறதே என்று நினைத்தேன். அந்த சமயத்தில் கதவுக்கு வெளியே யாரோ நடப்பது தெரிந்தது. கதவை சாத்தி தாழிட்டேன். புடவை உதறி கட்டிக்கொள்வது போல் பாசாங்கு செய்தேன். பிறகு பஞ்சனையில் விரித்திருந்த பட்டாடையை சிறிது கையில் தூக்கி பார்த்தேன். கட்டிலின் அடியில் ஓலை சுவடி குவியல் தெரிந்தது என்றாள் மைவிழி இளவரசனை நோக்கி. பிறகு என்றான் ஆர்வத்துடன். ஒருவேளை ஆச்சாரியர் உத்தரவின் பேரில் பணிப்பெண்கள் அதை அங்கு போட்டிருக்கலாம் என்று முதலில் நினைத்தேன். பணிப்பெண்களை அழைத்து விசாரிக்கலாம் என்று கூட யோசித்தேன். பிறகு எந்த காரணத்தாலோ நான் யாரையும் அழைக்கவில்லை. எதற்கும் ஓலைச்சுவடிகளை அடுக்கி ஒரு ஒழுங்காக வைக்கலாம் என்று சுவடிகளை எடுத்து தலைப்புகளை பார்த்து பார்த்து அடுக்கினேன். 4 கட்டுகளைத்தான் எடுத்திருப்பேன். அடியில் ஒரு புதுவித கட்டு தெரிந்தது. அந்த சுவடியும் பழைய சுவடிதான். ஓலை கருத்துத்தான் இருந்தது. ஆனால் மற்ற சுவடிகளைப் போலல்லாமல் அது குட்டையாயிருந்தது. மற்ற ஓலை சுவடிகளை விட நன்றாக பெரிதாய் பட்டையாய் இருந்தது. கயிற்றினை பிரித்து ஓலைகளை புரட்டி பார்த்தேன். ஆ, சொல் மேலே என்பதற்கு அறிகுறியாக தலையாட்டினான். மைவிழி அவனை நோக்கி உதடுகளை லேசாக திறந்தும் மூடியும் மிக ரகசியமாக சொன்னாள், அந்த ஓலைச்சுவடிகளில் எழுத்து ஏதுமே இல்லை.
வேற என்ன இருந்தது? கோடுகள். கோடுகளா? ஆம். என்ன புரிந்து கொண்டாய்? மைவிழி தன் பெரு விழிகளை அவன் விழிகளுடன் உறவாட விட்டாள். இப்பொழுது கேட்காதீர்கள், பொறுங்கள் என்றாள். பொறுக்க வேண்டுமா? இளவரசன் குரலில் கடுமை தெரிந்தது. ஆம். எதுவரை? இரவு வரை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.